Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group four two thousand eighteen J A junior assistant counselling இப்போ போயிட்டுருக்கு விஏஓக்கானது. ஸோ இப்போ டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் அப்டேட் எப்போ வரும், எந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ண போகுது அப்படின்னு தான் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஆவலா. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, சின்னதாக ஒரு analysis, typist steno typist vacancies வந்து INCREASE ஆகுமா இன்னும் ஆகாதா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ஆல்ரெடி அவங்க சொன்னதை விடவே INCREASE பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும் ப்ரீவியஸ் டேட்டாவை வச்சு என்னென்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு ஓவரால் ANALYSIS வந்து பார்க்கலாம். ஸோ இது நிச்சயமாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, டிராஃப்ட் மேனுக்கு பழைய வேகன்சி நூற்றி ஐம்பத்தாறு, புதுசில் எந்த சேஞ்சஸும் பண்ணல. ஃபீல்டு சர்வேயருக்கு பழைய வேகன்சியில் எழுபத்தி நாலு, புதுசில் நூற்றி ரெண்டு. ஜூனியர் அசிஸ்டண்ட் பழசு நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு நான் செக்யூரிட்டி, இரநூத்தி அஞ்சு செக்யூரிட்டி, புதுசில் ஐயாயிரத்தி பத்து. இது பில் கலெக்டர் எல்லாமே இன்க்ளூடட் தான். நெக்ஸ்ட் வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பழசு எட்நூற்றி பதினஞ்சு, புதுசு நைன் தேர்ட்டி ஒன். டைப்பிஸ்ட்டுக்கு பழசு three thousand four hundred and sixty three, புதுசு three thousand nine hundred and seventy three. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். நெக்ஸ்ட்டு விஏஓக்கு பழசு வெறும் நானூற்றி தொண்ணூற்றி நாலு, புதுசு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. பில் கலெக்டர் பழசு நாற்பத்தெட்டு, புதுசு ஐம்பத்தி ரெண்டு. இது எல்லாமே ஜேஏலேயே வந்து இன்க்ளூட் பண்ணுது. ஸோ ஓவராலாக nine thousand three hundred and fifty one இதுதாங்க அவங்க கொடுத்துருந்த வேகன்சிஸ். ஸோ பழசு nine thousand three hundred and fifty one. அதுக்கப்புறம் அந்த நியூஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர் அப்புறம் ஆஃபீஸர் சொன்னது எல்லாம் சேர்த்து லெவன் தௌசண்ட் டூ எயிட்டி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போது ஓவராலாக இவங்க கொடுத்தது பார்த்தீங்கன்னா eleven thousand nine hundred and ninety four. So ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு வாரத்துக்கும் ஒரு ஒரு மாதத்துக்கும் நமக்கு கிடைக்கிற நியூஸ் அப்டேட் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே வருது அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. ஸ்டாண்டர்டாக எதுவுமே கிடையாது, ஃபிக்ஸடாக எதுவுமே கிடையாது, மாறிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ எத்தனை INCREASE ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நைன் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லேருந்து லெவன் தௌசண்ட் நைன் நைன்ட்டி ஃபோருக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு வேகன்சிஸ் வந்து ஓவராலாக INCREASE பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இப்போது சமீபத்தில் நூற்றி இருபத்தெட்டு ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் நூற்றி முப்பத்தி நாலு டைப்பிஸ்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு இதுக்கான ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தமாக இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வந்து புதுசாக ஆட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போது eleven thousand nine ninety four plus two sixty two எவ்வளோனா பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ இப்போ total vacancies nine thousand three fifty ஒன்லேருந்து லெவன் தௌசண்ட் டூ எயிட்டிலேருந்து லெவன் தௌசண்ட் நைன் நைன்ட்டி ஃபோர்லேருந்து டுவெல் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி சிக்ஸுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்தது இதை பாருங்களேன், junior assistant, field surveyor, draftsman, V A O, இதுக்கு வந்து இவங்க கவுன்சிலிங் பிரகாரம் கொடுத்தது இனிஷியலாக ஏழாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஆனால் புதுசில் இப்போ இந்த ஷார்ட் ஃபால் சேர்த்து ஏழாயிரத்தி இரநூத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ செவன் தௌசண்ட் எயிட்டி ஒன்லேருந்து seven thousand two hundred and nine வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இப்போது ஜூனியர் அசிஸ்டன்ட் கவுன்சிலிங் வந்து முடிய போகுது seven thousand two hundred and nine. So இப்போது இந்த seven thousand two hundred and nine வந்து முடிய போகுது. இந்த short fall vacancies to one twenty eight add பண்ணி இது வந்து இப்போ இந்த ஒன் வீக் தான் இருக்குது கவுன்சிலிங் வந்து, இப்போ இது வந்து முடிய போகுது. இப்போ நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த seven thousand two hundred and nine வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆகவும் மொத்தமாகவே விஏஓ எல்லாம் சேர்த்து ரிமைனிங் இருக்கிறது தான் வந்து டைப்பிஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்த vacancies twelve thousand two hundred and fifty six minus seven thousand two hundred and nine எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சரி, இல்லை நான் இந்த ஷார்ட் ஃபால் வேகன்சிஸை ஆட் பண்ணாமல் நான் வந்து இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ வேகன்சிஸை வந்து நான் மைனஸ் பண்ணேன் அப்படின்னா eleven thousand nine hundred and ninety four minus seven thousand two nought nine வந்து four thousand seven hundred and eighty five. ஆனால் நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு வேகன்சிஸ் வந்து டைப்பிஸ்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து இருக்காது அப்படிங்கிறது கரெக்டாக நமக்கு தெரியும். காரணம் என்னென்னா, ரைட் சைடில் பாருங்கள், டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸில் அவங்க கொடுத்தது three thousand nine hundred and seventy three plus nine thirty one equal to four thousand nine nought four. So distribution of வேகன்சிஸில் TNPSC official வெப்சைட்லேயே அவங்க கொடுத்த நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து four thousand nine nought four. So அப்போது நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ நம்ம மைண்டில் இருக்கிறது ஒரு விஷயம் என்னென்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபார்ட்டி செவன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, மேபி இருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ பாருங்கள், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் பழைய வேகன்சிஸ் எட்நூற்றி பதினஞ்சு, புதுசு nine hundred and thirty one. Typist பழைய vacancy three thousand four sixty three, புதுசு three thousand nine seventy three. So இப்போ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த டிஃப்ரென்ஸ் ஒரு ஒரு இதுக்கும் எவ்வளோ INCREASE பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இப்போது இந்த four thousand nine hundred and four இந்த வேகன்சிஸ் தான் வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்கிறது. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும் சேர்த்து சமீபத்தில் எழுபத்தி ஒன்று எஸ்சி ஃபோர்டீன் எஸ்டி டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கும் ஃபார்ட்டி ஒன் எஸ்சி எட்டு எஸ்டி ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கும் ஷார்ட் ஃபால் வேகன்சிஸை ஆட் பண்ணாங்க. ஸோ இந்த ஷார்ட் ஃபால் வேகன்சிஸை இந்த நாலாயிரம் four thousand nine hundred and four கூட ஆட் பண்ணும்பொழுது நமக்கு வரக்கூடிய vacancies five thousand thirty eight வருது. ஸோ ரெண்டு கேசஸ் நாம் பார்க்கும்பொழுது எனக்கு ஒன்று வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபார்ட்டி செவன் ஒன்று வருது, அதுக்கப்புறம் ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டி எயிட் வருது. பட் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்கிறது எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கிறது Four thousand nine hundred and four. இப்போ நமக்கு கன்ஃபார்மாக ஒரு விஷயம் தெரியும், வேக்கன்சிஸ் ஐயாயிரத்துக்கு மேலே தான், ஐயாயிரத்துக்கு கீழே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, ரைட்டா? ஸோ இந்த ஐயாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய வேக்கன்சிஸை தான் இப்போ கேண்டிடேட்ஸ் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் நாம் இப்போ எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், ரைட்டா? ஸோ கன்ஃபார்மாக இந்த ANALYSIS படி பார்க்கும்பொழுது டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் எல்லாமே சேர்த்து எத்தனை வேக்கன்சிஸ் வரும் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ். அது என்ன ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் அப்படின்னா அந்த ப்ளஸ்ன்றது அவங்க ஃபர்தராக எவ்வளோ ஆட் பண்ண போகிற ஆட் பண்ண போகிறாங்களோ அதை ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா அஞ்சாயிரத்துக்கு மேலே தான் டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும் வேக்கன்சி வரும், வரணும். இந்த கேல்குலேஷன் படி பார்க்கும்பொழுது பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்ட்டு. ஸோ இந்த ஓவரால் ANALYSIS நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதில் எதனா மிஸ்டேக்ஸ் எரர் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லோரும் பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? So thank you thank you so much.